தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தாது பலப்பட்டு தாம்பத்தியம் சிறக்க உதவும் நீர்முள்ளி செவ்வாழை ஒரு வெறுங்கடி அளவு. ஒரு வெறுங்கடின்னு சொல்றது ஐந்து விரல்களை கூட்டி நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுதான் ஒரு வெறுங்கடியோட அளவு. இந்த ஒரு வெறுங்கடி அளவு நீர்முள்ளி விதைகளை எடுத்து அதை இரவு நேரத்துல தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பழுத்த செவ்வாழை பழத்துக்கு உள்ளாடி வச்சு விட்டுறணும். அப்படி இந்த பழத்தை மறுநாள் காலையில எழும்பி ஆஹ் காலையில வெறும் வயிற்றுல அந்த பழத்தை நல்லா சுவைச்சு மென்னு சாப்பிடணும். இப்படியா ஒரு முப்பது நாட்கள் முப்பது பழத்தை இப்படி சாப்பிட்டு வரும்போது தாது பலப்பட்டு தாம்பத்தியம் சிறக்க உதவும், தாம்பத்தியம் பலப்படும், தாது பலப்படும் அப்படின்னு வைத்திய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நீங்க பார்த்து பயன்பெற்ற இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கட்டும். வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலைமதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க நலமுடன். நன்றி.